தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் மேலேயும் விஜய் கட்சியுடைய தொண்டர்கள் மேலேயும் திமுகவுடைய நிர்வாகியாக இருக்கக்கூடிய வைஷ்ணவி அப்படிங்கிற பெண் வந்து நேற்று கமிஷனர் அலுவலகத்தில் ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. இந்த வைஷ்ணவி யாரு அப்படின்னா, ஏற்கனவே தாவேக்கால இணைந்து அங்கு கொஞ்ச நாள் இருந்துட்டு அதற்கு பிறகு அங்கிருந்து வந்து திமுகவுக்கு ஷிஃப்ட் ஆனவங்க. வைஷ்ணவியை உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இவங்க சமூக வலைதளத்தில் பிரபலமாக இருந்ததுனால அவங்களே போய் தாவேக்கால இணைந்து அங்கே நிறைய பேசிட்டு அங்கே நிறைய உளறிட்டு அதுக்கப்புறம் இப்போ திமுகவுக்கு வந்து திமுகவிலையும் இப்போ நிறைய உளறிட்டே இருக்காங்க. சரி, அவங்க எதுக்காக போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, இவங்க தாவேக்காவிலேருந்து திமுகவுக்கு வந்ததுக்கு அப்புறமா தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள், விஜயுடைய ரசிகர்கள், விஜயுடைய அபிமானிகள் இவங்க எல்லாரும் சேர்ந்து வைஷ்ணவியை பயங்கரமாக டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள பற்றி வந்து மீம் போடுறது, அவங்களுடைய பேஜில் வந்து ஆபாசமாக கமெண்ட் செய்வது, அவங்களுடைய ஃபோட்டோவை யூஸ் பண்ணி மார்ஃப் செய்வது, அவங்கள பற்றி அந்த எக்ஸ் தளம் ஸ்பேசஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ரொம்ப கொச்சையாக ஆபாசமாக அவங்கள பற்றி பேசுறது, இது எல்லாத்தையுமே அவங்க தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க திமுகவுக்கு வந்ததுக்கு அப்புறமா கொடுத்த சில இன்டர்வியூக்களில் இவங்க வந்து இந்த சித்தாந்தம், கொள்கை இதையெல்லாம் பற்றி தெரியாமையே வந்து நிறைய உளறி வச்சிருக்காங்க, தேவையில்லாத கருத்துக்களை பேசி வச்சிருக்காங்க. ஸோ அதையெல்லாம் எடுத்து போட்டு இவங்களை வந்து கடுமையாக வந்து ட்ரோல் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே தொடர்ச்சியாக ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கிறதுனால வைஷ்ணவி என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க கமிஷனர் அலுவலகத்தில் போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஆனால் வைஷ்ணவி கொடுத்த புகாரில் ஒரு நுணுக்கமான விஷயம் இருக்கு. என்னை வந்து அப்யூஸ் பண்றாங்க, என்னை வந்து ட்ரோல் மெட்டீரியலாக பண்றாங்க அப்படின்னு சொல்லி புகார் கொடுக்க போனோம் அப்படின்னா, யார் அப்படி பண்றாங்களோ அவங்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு அதற்கு வந்து ஆதாரங்களை கொடுத்து நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். ஒரு 2 பேர் இல்லை 3 பேர் இல்லை 4 பேர் அந்த மாதிரி தான் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். ஆனால் வைஷ்ணவி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் மேலேயும் விஜயுடைய கட்சி தொண்டர்கள் மேலேயும் அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்திருக்காங்க. ஒட்டுமொத்த கட்சி மேலேயே புகார். இந்த வைஷ்ணவி கொடுத்திருக்கிற புகார் வந்து விஜய், தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள் அத்தனை பேர் மேலேயுமே இவங்க புகார் கொடுத்திருக்காங்க. இது வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருந்தாலுமே இதுக்குள்ள இருக்கக்கூடிய அரசியலை நீங்க புரிஞ்சுக்கணும். எவ்வளவு பக்காவா வந்து திமுக ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா விஜய் கட்சியினருக்கு பயனுள்ளதாக இருக்கும். அவங்க ஒருவேளை இந்த வீடியோவை பார்த்தாங்கன்னா அவங்க புரிஞ்சுக்கிட்டும். விஜய் பற்றியெல்லாம் எதுக்குங்க பேசணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது வந்து விஜய் பற்றி கிடையாது. திமுக எந்த அளவுக்கு நுணுக்கமாக பிளான் போட்டு வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இது எல்லாமே ஒரு எடுத்துக்காட்டு. அவங்களுடைய அரசியல் எந்த அளவுக்கு ஆழமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படி வந்து அவங்க ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டு. இது வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். வைஷ்ணவி கொடுத்த புகார் அப்படிங்கிறது ஸ்டார்டிங் பாயிண்ட். இதுலேருந்து எங்கே போக போகுது அப்படிங்கிறத தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். நீங்கள் அடுத்தடுத்த கட்டங்களில் நான் சொன்னது நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். விஜய் மேலேயும் விஜய் கட்சி தொண்டர்கள் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, விஜயோடைய கட்சியை சேர்ந்த தொண்டர்கள், ரசிகர்கள் யார் யாரெல்லாம் வந்து வைஷ்ணவியை ஆபாசமாக பேசியிருக்கிறார்களோ, மீம் போட்டிருக்கிறார்களோ, அவங்க எல்லாரையுமே வந்து கைது பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த புகாரில் இருக்கு. ஏன்னா அவங்க குறிப்பிட்ட நபர் அப்படின்னு சொல்லவே இல்லை. அவங்க எனக்கு இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து யாரை வேணாலும் கைது பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நிலைமை. ஸோ அப்போது திமுகவினர் எப்படி வந்து பாஜகவை டார்கெட் பண்ணி யார் வந்து ஆக்டிவாக சமூக வலைதளத்தில் திமுகவை எதிர்க்கிறார்களோ அவர்களை எல்லாம் டார்கெட் பண்ணி கைது பண்ணாங்களோ, அதே மாதிரி தவெகவில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய நபர்களை கைது செய்யக்கூடிய வாய்ப்புகள் இனி வருங்காலத்தில் நடக்கும், தொடர்ச்சியாக நடக்கும். அதற்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னா, தவெக கட்சியை சேர்ந்த நிர்வாகி சமூக வலைதளத்தில் பெண்களை ஆபாசமாக பேசியதற்காக கைது செய்யப்பட்டார் அப்படின்னு செய்தி வரும். இந்த ஒன் லைனுக்காகத்தான் இந்த கைதுகள் நடக்க போகுது. அதற்காகத்தான் வைஷ்ணவி அவர்கள் இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிட்டு இந்த நபர் தான், இந்த நபர்கள் தான் என்னை ஆபாசமாக பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லாம ஒட்டுமொத்த தொண்டர்கள் மேலேயும் கொடுக்கப்பட்டதற்கான காரணம் என்னன்னா இதுதான், இது நடக்க போகுது. சரி, இது ஏன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஏன்னா திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது தான் விஜயுடைய கோஷம். விஜய் அப்படித்தான் வந்து பிரச்சாரம் பண்ண போறார். அவங்க ஏற்கனவே இந்த பிரச்சாரத்தை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. விஜய் மட்டும் இல்லாம இதே பிரச்சாரத்தை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற அந்த பிரச்சாரத்தை திமுகவுக்கு எதிராக பாஜகவும் செய்கிறது, அதிமுகவும் செய்கிறது, நாம் தமிழர் கட்சி எல்லாருமே அதை செய்கிறாங்க. ஆனா விஜய்க்கு வந்து பெண்களிடையே அதிகபட்ச ஆதரவு இருக்கிறது. அவர் வந்து இந்த எல்லா கட்சிகளுடைய பெண்கள் வாக்குகளை அவர் வந்து பெரும்பாலும் பிரிப்பார் அப்படிங்கிறது தான் கருத்து கணிப்புகள். அவருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஆதரவு கூடிக்கிட்டே இருக்கு. அப்ப அந்த பெண்கள் வாக்குகளை கவர் பண்றதுக்காக விஜயும் சில விஷயங்களை செய்வார். அதனால தான் அவர் வந்து அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற அந்த கோஷத்தை, அந்த பிரச்சாரத்தை வந்து அவர் முன்னெடுக்கிறார். அப்போ அந்த இடத்துல வந்து திமுகவுக்கு டேமேஜ் ஆகும். ஏன்னா அவங்க ஏற்கனவே 1000 ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க, பெண்களுக்கான விடியல் பயணங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இதையெல்லாம் மீறியும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற அந்த காரணத்துக்காக பெண்கள் வாக்குகளை இழக்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு திமுக இருக்கு. அப்ப அந்த வாக்குகள் எங்க போகும்? விஜய்க்கு போகும், அல்லது வந்து அதிமுகவுக்கு போகும், அல்லது பாஜகவுக்கு போகும். அப்படின்னா அப்போ அதை டேமேஜ் பண்ணணும். அந்த இவங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய டேமேஜை வந்து கண்ட்ரோல் பண்ற அதே சமயத்தில் எதிர்கட்சியையும் வந்து டேமேஜ் பண்ணணும். அதற்கான ஒரு வேலை தான் இந்த வேலை. அப்போ இந்த இடத்துல என்ன நடக்குது? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு விஜய் கட்சியினர், விஜய் வந்து ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுத்தார் அப்படின்னா அதற்கு கவுண்டர் ஆர்குமெண்டா, அதற்கு வந்து எதிர் பிரச்சாரமாக திமுக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, விஜய் கட்சியிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து நெரேட்டிவ். எப்படி வந்து எதிர்கட்சிகளுடைய வாயை அடைக்கிறது, எப்படி அவங்களுடைய வாதத்துக்கு ஒரு எதிர்வாதம் வைக்கிறது, ஒரு கவுண்டர் ஆர்குமெண்ட் எப்படி வைக்கிறது, எப்படி செட் பண்றது அப்படிங்கிறதுக்கு இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு. இனிமே எப்பவெல்லாம் வந்து தமிழக வெற்றி கழகத்தினர் பெண்களுக்கு திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்களோ அப்பவெல்லாம் வந்து இந்த பிரச்சாரத்தை எடுத்து வைப்பார்கள். உங்க கட்சியிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையப்பா அப்படின்னு எடுத்து வைப்பாங்க. ஸோ இதற்கு வந்து என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்கு தான் வந்து ஒரு கேம்பெயின் மாதிரியே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. டிவிகே அபியூசஸ் உமன், அதாவது தமிழக வெற்றி கழகம் பெண்களை வந்து ஆபாசமாக பேசுகிறது, அசிங்கப்படுத்துகிறது அப்படிங்கிற மாதிரி மீன் பண்ணக்கூடிய ஒரு ஹேஷ்டேக் டிவிகே அபியூசஸ் உமன் அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக் எடுத்து போட்டு ட்ரெண்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரெண்டிங்கில் என்ன வருது? தொடர்ச்சியாக இந்த ஹேஷ்டேக் போட்டு ஏற்கனவே வந்து விஜய் ரசிகர்கள், விஜய் தொண்டர்கள் அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, கட்சி ஆரம்பித்ததுக்கு அப்புறம் யார் யார் எல்லாம் பெண்களை எல்லாம் வந்து அசிங்கமாக பேசியிருக்காங்களோ அந்த போஸ்ட் எல்லாத்தோட ஸ்க்ரீன்ஷாட்டையும் எடுத்தாச்சு. எல்லாத்தையும் எடுத்து போட்டு பாருங்க இவங்க எப்படி வந்து அபியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க, பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சமூக வலைதளம் எக்ஸ் தளத்தில் இதுதான் வந்து நேற்றுலேருந்து வந்து பயங்கர ட்ரெண்டிங். விஜய் ரசிகர்களையும் வந்து சும்மா சொல்லக்கூடாது, அவங்க வந்து ஏகப்பட்ட பேரை வம்புக்கு இழுத்து வச்சிருக்காங்க. ரஜினி ஆகட்டும், அஜித் ஆகட்டும், இவங்களோட விஜய்க்கு வந்து போட்டி இருக்குன்னு நினச்சிட்டு ரஜினியை ஆபாசமாக பேசுறது, அஜித் ஆபாசமாக பேசுறது, அதையும் தாண்டி ரஜினி மற்றும் அஜித் குடும்பத்தினரையும் வந்து ஆபாசமாக பேசி வைத்திருக்கிறார்கள். அதனுடைய ஆதாரங்களையும் எடுத்து வச்சிருக்காங்க. ப்ளஸ் அந்த ஸ்பேஸ் தளத்தில் வந்து அந்த கூட்டமாக பேசிக்குவாங்க இல்லையா, அந்த கிளப் ஹவுஸ் மாதிரி, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு ஆபாசமாக கொச்சையாக பேசின அந்த காணொலி அத்தனையுமே ரெக்கார்டிங் பண்ணி வச்சிருக்காங்க. இதுதான் இதில் சூப்பர். யார் வந்து அங்கே போய் பார்த்தாங்க, இவங்க பேசுறதையெல்லாம் எப்படி ரெக்கார்ட் பண்ணாங்கன்னு எதுவுமே தெரியல. எல்லாத்தையும் ரெக்கார்டிங் எடுத்து வச்சு அத்தனை ஆதாரங்களையும் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இது வந்து திமுகவுடைய ஐடி விங்கு ப்ளஸ் இன்னைக்கு வந்து திமுகவோட ஐடி விங்கோட சேர்த்து ரஜினி ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள் இவங்களும் வந்து சேர்ந்துக்குவாங்க. ஏன்னா அவங்களும் வந்து விஜய் ரசிகர்களால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கூட்டத்தோட கூட்டமாக சேர்த்து நம்மளும் ரெண்டு மிதி மிதிப்போம் அப்படின்னு தான் வருவாங்க எல்லாரும். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன ஆகும் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு கவுண்டர் ஆர்கியூமெண்ட்டை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்த்துவாங்க. அடுத்த கட்டங்கள்னா திமுக கட்சியை சேர்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதை பற்றி பேசுவாங்க. ப்ளஸ் திமுக கூட்டணி கட்சிக்காரங்களும் அதையே பேசுவாங்க. திமுகவில் இருக்கக்கூடிய அல்லது கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து இதை வந்து ஒரு பாயிண்டாக எடுத்து வைப்பாங்க.
தமிழக வெற்றி கழகம் கட்சியிலேயே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தவெக நிர்வாகி அங்கே கைது பண்ணப்பட்டிருக்காரு, இங்கே போக்சோவில் கைது பண்ணப்பட்டிருக்காரு, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் எடுத்து வைப்பாங்க. ப்ளஸ் வைஷ்ணவி புகார் கொடுத்ததை வந்து சொல்லுவாங்க. இது எல்லாமே செகண்ட் ஸ்டேஜில் தொடர்ச்சியாக நடக்கும். அடுத்தது தேர்ட் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே வந்து இந்த ஒரு அட்டாக்காக ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு டிவி விவாதம் நடக்குது, அங்கே வந்து தவெக கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி போய் பேசுகிறாரு அப்படின்னா அவர் வந்து திமுக ஆட்சி மேலே வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள் வைக்கும்போது திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு அவர் சொன்னார்னா உடனடியாக இங்கிருந்து கவுண்டர் ஆர்குமெண்ட் வரும். உங்கள் கட்சியிலேயே உங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, உங்கள் கட்சி தொண்டர்கள் என்னவெல்லாம் செய்கிறாங்கன்னு தான் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோமே அப்படின்னு சொல்லி தவெக நிர்வாகியுடைய வாயை அடைப்பதற்கான வேலையை அவங்க பார்ப்பாங்க. ஸோ இந்த நெரேட்டிவ் அப்படிங்கிறது இப்படித்தான் செட் செய்யப்படுகிறது. இப்போ பாஜகவுக்கு எதிரான எத்தனையோ நெரேட்டிவ்களும் இப்படித்தான் செட் செய்யப்படுகிறது. இன்றைக்கு விஜய்க்கு வந்து நடக்க போகிறத நீங்கள் கண்ணு முன்னாடி பார்க்க போறீங்க. நான் அதனால தான் முன்னாடியே சொல்கிறேன். நடந்ததுக்கப்புறம் பார்த்தீங்களா இது இப்படி தான் நடந்திருக்குன்னு சொல்கிறது இல்லை. நான் முன்னாடியே சொல்கிறேன், விஜய் கட்சியினர் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெளிவாக வந்து புரிஞ்சுக்கலாம் இன்னைக்கு எக்ஸ் தளத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, யார் யாரெல்லாம் வந்து தவெக கட்சி மேலே வந்து விமர்சனம் வைக்கிறாங்க, இது எப்படி வந்து போகுது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக பாருங்கள். இந்த ஹேஷ்டேக் யார் கிரியேட் பண்ணாங்க, என்ன இந்த ஆர்டரை, இந்த டைம்லைன் ஆர்டரை கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கே நான் சொல்கிறது புரியும். விஜயும் விஜய் கட்சி தொண்டர்களும் அல்லது விஜயோடைய ரசிகர்களும் உண்மையான அரசியல்னா என்னன்னு இனிமே தான் தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா இது வந்து எல்லாரும் விஜய்க்கு எதிராக கையில் எடுப்பாங்க. இப்போ இன்னைக்கு திமுக கூட்டணி மட்டும்தான் எடுக்கிறாங்க அப்படின்னாலுமே நாளைக்கு வந்து விஜய் வந்து பாஜகவை விமர்சிக்கும் போது பாஜகவும் இதே விமர்சனத்தை வைப்பாங்க. ஒரு கவுண்டர் ஆர்குமெண்ட் தானே. அதிமுக கூட்டணிக்கு வரலன்னா அதிமுகவும் இதையே பேசுவாங்க. நாம் தமிழரோட கூட்டணி இல்லை, சீமானும் விஜயும் எதிரிகள் ஆயிட்டாங்க களத்துல அப்படின்னா நாம் தமிழர் கட்சியும் இதே ஆர்குமெண்ட்டை வைப்பாங்க. ஸோ அப்போ விஜய் கட்சி மேல ஒரு லேபிள் ஒட்டுறதுக்கு இங்கே தயாராகிடுச்சு. அது இந்த லேபிளும் தயாராகிடுச்சு. விஜய் கட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, விஜய் ரசிகர்கள் தொண்டர்களே வந்து பெண்களை ஆபாசமாக பேசுபவர்கள் அப்படின்னு அந்த லேபிள் அடிக்கிறதுக்கு இங்கே தயாராகியாச்சு. அது ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸாக இங்கே நடக்கும். திமுகவுடைய இந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. விஜய் ரசிகர்கள் இதை எப்படி எதிர்கொள்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன திட்ட ஆரம்பிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி இன்னும் அதிகமாக கெட்ட வார்த்தையில் பேசுறது, ஆபாசமாக பேசுறது, மீம் போடுறது, அதை பண்ணுறது இதை பண்ணுறதுன்னு இன்னும் இறங்கி அடிக்கிறாங்களே தவிர இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறத பற்றிலாம் அவங்க யோசிக்கிறதே இல்லை. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலையும் அவங்க புரிஞ்சுக்கிறதே இல்லை. ஸோ அதெல்லாம் வந்து விஜய் கட்சியினர் தான் வந்து அதை சொல்லிக் கொடுக்கணும். மேல்மட்டத்தில் இருக்கிறவங்க தான் வந்து இதை சொல்லிக் கொடுக்கணும். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அரசியலை புரிந்து கொண்டு அவர்கள் செயலாற்ற வேண்டும். ஆனால் அதெல்லாம் அவங்க செய்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. இது எல்லாமே வந்து திமுகவுக்கு ஒரு அட்வான்டேஜாக முடிய போகுது. ஸோ அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ இந்த நெரேட்டிவ் செட்டிங் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவங்கள் ஒரு உதாரணம். இது தொடர்ச்சியாக நடக்க போகுது. நடக்கும்போது நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. நன்றி.